ஹாய் காய்ஸ், நான் உங்கள் பிஜே பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சப்ஸ்கிரைபரோட அக்கௌண்ட்டில் தான் கைஸ் இருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பது ஆஃபர் வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாப்புல. ஆனால் இவர் ஐடிக்குள்ளே வந்து பார்க்கும்போது இருபத்தொம்பது ஆஃபர் வந்து முடிஞ்சிருச்சு போல். சரின்னு சொல்லிட்டு இவர் ஐடி லாகின் பண்ணியாச்சு. அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லெவலப் பேக்கேஜ் நம்ம முப்பது ரூபாய்க்கு இருக்கும்ல, அது வந்து நம்ம போட போகிறோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர் போடணும்னு நினச்சிங்கன்னா நம்ம PGY GAMING TAMIL channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ இந்த ஆஃபரை போட்டு அவர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ண சொல்லியிருந்தாப்புல. ஸோ அவர் கேட்ட மாதிரியே நம்ம பண்ணிடுவோம். ஸோ இந்த மாதிரி நிறையா சப்ஸ்கிரைபருக்கும் நம்ம வந்து டேப் பண்ணி வீடியோஸ் போட்டுருவோம் கைஸ். அதையும் நம்ம வந்து போய் செக் பண்ணி பாருங்கள், நம்ம சேனலில் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு இந்த ஆஃபரை போட்டாச்சு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேட்டில் ஸ்பின் பண்ண சொல்லியிருந்தாப்புல. ஸோ அவர் கேட்ட மாதிரியே நம்ம பண்ணிடுவோம். ஸோ அந்த முப்பது ரூபா ஆஃபருக்கு பதிலாக உள்ளே வந்து பார்க்கும்போது இல்லை, அதனால் இந்த இவருக்கு வந்து இது போடுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லக்ராயில் வந்து ஸோ இந்த இருக்குது எவ்வளோ வேல்ட்டு, இதில் ஸ்பின் பண்ணிடலாம். ஏற்கனவே பத்தொம்போது லக்கி வச்சுருக்காப்புல. நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்பின்னை போட்டுடலாம். அஞ்சு டைம் அஞ்சு ஸ்பின்னை. ஸோ தொண்ணூறு டைமண்டுக்கு போட்டுடலாம். ஸோ இந்த தொண்ணூறு டைமண்டுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அட பாவிலா கை சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு ராயல் வவுச்சர்லேயே அடிச்சிச்சு. ஸோ அடுத்து லாஸ்ட்டாக ஒரே ஒரு ஸ்பின் போடலாம். இருபத்தி நாலு லக்கி வந்துருச்சு. ஸோ இதுக்காச்சும் கொடுப்பாங்களா கரேனா ஏதாச்சும் ஒரு யோகன்னு. ம் ம் அடுத்து ஒரு கோ டைமண்ட் ராயல் வவுச்சரு. ஸோ அவ்வளோதான் கைஸ், பதினோரு டைமண்ட் இருக்குது. நம்ம வந்து இதில் சுற்றிடுவோம் பூயா பாசரிங்கள. ஸோ இந்த இதில் பூயா பாஸாச்சும் கொடுப்பாங்களா? ம் ம் ஒரே ஒரு டோக்கன் கொடுக்குறாங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ், பல்ப் ஆயிடுச்சு. ஸோ நூற்றி இருபது டைமண்ட் நாசமாக போச்சு கைஸ். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர் போடணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பிஜி கேமிங் தமிழ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.